Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டேரக்டர் விக்ரமன் எஸ் ரீசெண்டாக அவர் வந்து ஒரு interview வில் அவங்க ஃபேமிலியோட ஒய்ஃபோட வந்து interview கொடுத்துருந்தாரு. அது ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு நியூஸை சொல்லி எல்லாருக்குமே ரொம்பவே வந்து பயங்கரமாக ஷாக் ஆக ஆரம்பிச்சுட்டு பேசிட்டாங்க. அது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒய்ஃப் பேர் ஜெயப்பிரியா. அவங்க ரொம்ப நாளாகவே வந்து இப்போ வீட்டோட முடங்கி அவங்களால வந்து கை கால் கூட அசைக்க முடியாமல் வந்து வீல் சேரில் தான் வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தனியார் மருத்துவமனையில் எனக்கு தவறான ஆப்ரேஷன் பண்ணி என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது, எஸ் இது வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன ஃபோன் பண்ணி மிரட்டிட்டு இருக்காங்க, இதை பற்றி நீங்கள் எங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பிரச்சனை வந்தது. அதை ஹாஸ்பிட்டலில் போய் சொல்லும்போது அவங்க வந்து சிடி ஸ்கேன், நார்மல் ஸ்கேன் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதை பற்றி வந்து ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடும், அதுவும் ஒரு ஆஃப் அன் அவர் ஆப்ரேஷன் தான் சொன்னாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் உடனே வந்து ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆப்ரேஷன் வந்து ஆஃப் அன் ஹவர்னு சொல்லி 3.5 மணி நேரம் பண்ணாங்க. எனக்கு அனஸ்தீசியா கொடுத்துருக்கவே எனக்கு வந்து என்ன நடந்ததுன்னே தெரியாது. கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து சுத்தமாக என் காலை வந்து அசைக்கவே முடியல. கால் அப்படியே மறுத்து போக ஆரம்பிச்சிச்சு. என்னமோ தப்பாக பண்ணிட்டாங்கன்னு எனக்கு அப்பயே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து நான் அப்படியே வந்து மெல்ல மெல்ல என்னோடய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். பட் ஆனால் வந்து என்னால் வந்து எதையுமே பண்ண முடியல. என்னை வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிவிட்டு போய் ஃபிசியோதெரபிஸ்ட் வச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தெனாவட்டாக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மாதிரி பற்றி கேட்கும் போது அதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க. நான் மீடியாவில் இதை பற்றி ஓப்பன் அப் பண்ணும்போது தான் அவங்க என்னை ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏன் எங்கள் ஹாஸ்பிட்டலை பற்றி தப்பாக பேசுகிறீங்க, இனிமேல் அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. இப்போ வரைக்கும் என்னோட கணவனோட காசை வச்சு தான் நாங்கள் எங்கள் சொத்தெல்லாம் விற்று தான் நாங்கள் என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்துட்ருக்கோம், மாத்திரை செலவுக்குலாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் அவங்ககிட்டேருந்து எனக்கு நஷ்ட ஈடுன்னு சொல்லி எதுவுமே வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயப்பிரியா ரொம்பவே கஷ்டத்தோடு அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Actres ஸ்ருதிராஜ் கிட்டத்தட்ட அவங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு. அவங்க வந்து நடிக்காத படங்களே கிடையாது. சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் நிறைய நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டாங்க. நிறைய வெப் சீரியஸ், நிறைய வந்து வெறும் சீரியஸ் படங்கள், நாடகங்கள்னு சொல்லி பல தரப்பில் வந்து வந்துட்டாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க ஏன் கல்யாணமே பண்ணிக்கலன்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கும். அது அவங்ககிட்டே கேட்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லைஃப்பில் நான் எதுவுமே பிளான் பண்ணி பண்ண மாட்டேன். அப்படி பிளான் பண்ணி பண்ண எந்த விஷயமும் இது வரைக்கும் எனக்கு வந்து சரியாக அமைஞ்சதே கிடையாது. அப்படி இருக்கும் சமயத்தில் எங்கள் பேரண்ட்ஸ் கிட்டே நான் இந்த பொறுப்பை விட்டுட்டேன், நீங்களே அதெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல. நானும் அப்படியே கண்டுக்காமல் இருந்துட்டு இருக்கேன். நீங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்காதீங்க, எங்கள் பேரண்ட்ஸ் வந்து என்னோட மேரேஜை பற்றி யோசிச்சுப்பாங்க, நீங்கள் பெருசாக எதுவும் பேசிக்காதீங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்ஸஸ்க்கே வந்து பதிலடி கொடுத்துட்டாங்க நம்ம சுத்திராஜ் அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்னதான் இருந்தாலும் ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய கவலை இருக்குல்ல. ஏன்னா வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளோ அழகாக இருக்கீங்க, ஒரு மேரேஜ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட்டாக தான் அது இருந்துகிட்டு இருக்கு. ஸோ பாப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுமையாக. அந்த ரெண்டு நியூஸ் தான் ஆன் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. இதை உங்களுக்கு எதிர்ப்பு பிடிச்சிருந்து மறக்காம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.